வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா திடீர்னு கடும் சரிவில் காணப்படுறதில்ல. மேற்கொண்டு இந்த வாரத்தில் தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 165 ரூபாவாக இருந்தது. இன்னைக்கு காலை நிலவரத்திலே ஒரு கிராம் 164 ரூபாய் 90 பைசாவும், 10 கிராம் 1649ஆம், ஒரு கிலோ 1,64,900 ரூபாயாக காணப்படுது. பார்த்தீங்கன்னா காலை நிலவரத்தில் 100 ரூபாயும், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து இதுவரை 3100 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில் வெள்ளியோட விலையானது காணப்படுற அதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24க்கு தங்கத்தோட விலையானது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 110 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா கிராமுக்கும் 880 ரூபாய் சவரனுக்கும் கடைசியாக சரிஞ்சு காணப்படுது. இந்த சரிவின் காரணமாக ஒரு கிராம் நம்மளுக்கு 12,272ஆம், கால் பவுனோட விலை 24,544ஆம், சவரன் விலை 98,176 அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் மீண்டும் காணப்படுறதில்ல. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 101 ரூபாய், சவரனுக்கு 808 ரூபாய் அப்படிங்கிற தொடர் வீழ்ச்சியில் காணப்படுது. இந்த வீழ்ச்சியின் காரணமாக 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,249ஆம், கால் பவுனோட விலை 22,498ஆம், சவரன் விலை 89,992 ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. இப்போ 89,000 தொற்று நிலையில இது 89,000 85,500 600 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதே வேளை அமெரிக்க பங்குச்சந்தையானது அவ்வப்போது ஏற்றம் சரிவுகளை சந்திச்சாலும் ஒட்டுமொத்தமாக 47,200 புள்ளிகளுக்கு மேலேயே நீடிக்குது. இது எந்த நேரத்திலையும் மேற்கொண்டு உயர வாய்ப்புகள் இருந்தாலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை அதை சார்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகளும் மிக அதிகமாகவே காணப்படுது.